Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் vattara vazhakku. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தான் ரிலீஸ் டேட் அறிவிச்சாங்க. எந்தவித பப்ளிசிட்டி இல்லாமல் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஓடுமா ஓடாதா, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். இந்த படத்தோட இயக்குனர் வந்து கண்ணுச்சாமி ராமச்சந்திரன், புதுமுக இயக்குனர். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரு நம்பி, டூலெட் படத்தில் நடித்த நம்பி நடிச்சிருக்காரு. ரவீனா ரவி டப்பிங் ஆர்டிஸ்ட், மாமன்னன் படத்துல பகத் பாசில் மனைவியா நடிச்சிருந்தவங்க இதுல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. மற்றும் பல புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாவட்டம் சமயநல்லூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல வந்து இந்த கதை வந்து நடக்குது. 1990 காலகட்டங்கள்ல நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த கதை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 90க்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னா, ஒரு ஹீரோவோட ஃபேமிலிக்கும் ஆப்போசிட்ல இருக்கு, அதாவது சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க, தேவர் மகன் படத்துல மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறதுல தகராறு வந்துடுது. அவன் வந்து இவங்க வீட்டுல இருக்க பெரியவர் செருப்பால் அடிச்சுட்டா இது பகையாகி வெட்டு குத்து கொலை வரைக்கும் போய் அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வர்றாங்க. மறுபடியும் பகை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த 90 காலகட்டத்திலே மறுபடியும் இவங்களுக்குள்ள பகை ஏற்படுது. இந்த பகை என்னாச்சு, எங்க எது வரைக்கும் கொண்டு போச்சு? ஹீரோ வந்து ஹீரோயினை லவ் பண்றாரு, ஹீரோயினும் ஹீரோவும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ilaiyaraaja அவர்கள், இசைஞானி ilaiyaraaja அவர்கள் பண்ணியிருக்காங்க. அவருடைய பாடல்களும் பின்னணி இசை மட்டும்தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். அதுக்கப்புறம் படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராபி வந்து இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. லைவா அந்த கிராமத்தை வந்து அழகா படம் பிடிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர். இந்த ரெண்டு விஷயம்தான், இசையும் ஒளிப்பதிவு மட்டும்தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கே தவிர மற்றபடி படத்தோட கதையும் சரி திரைக்கதையும் சரி சரியா கோர்வையா அமையலை. முதல் பாதியும் போர் அடிக்கிற மாதிரிதான் போகுது. அதாவது ஒரே விஷயம்தான் திரைக்கதையில வந்து ரிப்பீட் ஆகுது. அதாவது அவனுக்கு இவனுக்கும் பகை, இவன் அவங்கள போய் இன்டர்வல்ல வெட்டிடுறான், ஹீரோ போய் வெட்டிடுறான். வெட்டினதுக்கப்புறம் அவங்க வந்து இவனுங்களை வெட்டினா முடிஞ்சு போச்சு கதை. இதை போய் சவ்வா இழுத்துக்கிட்டு அவனுங்க இவனை ஏதோ சண்டியர் மாதிரி இவனை தேடிக்கிட்டு இருக்கு. என்னென்னமோ திரைக்கதையில கண்ணுச்சாமி ராமச்சந்திரன் திரைக்கதையில இரண்டாம் பாதி திரைக்கதையில சொதப்பல் பண்ணி கிளைமேக்ஸ் எப்படியாவது முடிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயினை சாவடிச்சு ஹீரோவை சாவடிச்சு படம் பார்த்த ஆடியன்ஸை கிட்டத்தட்ட நான் சொல்ல விரும்பல என்ன பண்ணியிருப்பாருன்னு இந்த மாதிரி திரைக்கதையோட படம் முடியுது. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த vattara vazhakku வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மாவட்டத்துக்கு, அதாவது மதுரை மாவட்டத்திலே இந்த படம் ஓடுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் தான். அவார்டு நிறைய கொடுக்கலாம் இந்த படத்துக்கு. அவார்டுக்கான ஒரு படமாக தான் இது தெரியுது, ஆடியன்ஸுக்கான படமா இது தெரியல. மொத்தத்தில் இந்த vattara vazhakku திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஆவரேஜான சுமாரான படம் தான். சொல்லப்போனால் நல்லா இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக பாண்டிப்பட்டி பெரிய குளத்துல, சமயநல்லூர்ல, மதுரையில படம் பார்க்குற ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் சொன்னாங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் படம் வந்து நல்லா இல்லை இந்த vattara vazhakku திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோ வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.